அட பாவி,
நாக்கள் உயர போகவில்லை.
அட பாவி, பெண்ணாளின் துயர் போக்குவார் இல்லையே, அநியாயம் இது, நான் என்ன செய்வேன்?
பெண்ணாடு துயர் பக்குமார் இல்லையே, அநியாயம் இதோ என்ன நான் செய்வேன்?
பெண்ணாளின் துயர் போக்குவார் இல்லையே, அநியாயம் இது, நான் என்ன செய்வேன்?
பெண்ணாடு துயர் பக்குமார் இல்லையே, அநியாயம் இதோ என்ன நான் செய்வேன்?
மண்ணீரிலே மயங்குகின்றேன் நான்,
மண்ணீதிலே மதி இழந்தாயே,
மயங்குகின்றேன் நான், மயங்குகின்றேன் நான், மனம் வாடுகின்றேன் நான், மனம் வாடுகின்றேன்.
பெண்ணாடு துயர் பக்குமார் இல்லையே, அநியாயம் இதோ என்ன நான் செய்வேன்?
உள்ளம் உருகே
உள்ளம் உருக உருகி நின்றேனா,
மனம் வாடுகின்றேன் நான், மனம் வாடுகின்றேன்.
பெண்ணாடு துயர் பக்குமார் இல்லையே, அநியாயம் இதோ என்ன நான் செய்வேன்?
அட பாவி, மடிகட்ட மூடா, ஏண்டா இப்படி என்னை தாண்டி கொண்டு வேட்டையாடுகின்றாய்?
நிறுத்து முன் நிறுத்த அண்டத்தை. நானும் ஈசனும் ஆண்மகன், எங்களுக்குள் ஆயிரம் இருக்கும். ஈசனோடு போராடி நான் அவனிடம் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியவில்லை. ஈசன் திகைத்தான். ஆனால் சடை மீது இருந்த நீ ஏன் நகைத்தாய்?
அட பாவி, அடக்கடா உன் வாயே. உன்னை பார்த்து நான் ஏன் சிரிக்க வேண்டும்? என்னுடைய கணவரின் நிலைமையை பார்த்து தான் சிரித்துக் கொண்டிருந்தேன்.
இந்த மங்கை சூதகமானால் கங்கையிலே மூழ்கலாம்.
நீராடலாம்.
மங்கை சூதகமானால் உங்களை வீட்டுக்கு போக கூடாதுன்னா கங்கையை மூழ்கலாம். ஏன்னா சில பேருக்கு சூதகம் என்றால் தெரியாது.
ஆமா, தெரியாது தெரியாது.
மங்கை வீட்டுக்கு போக கூடாதுன்னா கங்கையில் மூழ்கலாம்.
பொம்னாட்டி வீட்டுக்கு போக கூடாதுன்னா மூழ்கலாம், தண்ணியில குளிக்கலாம்.
ஆனால் கங்கையே சூதகமாகி நிற்கிறாள்.
ஆ ஆமா,
இது எங்க போய் சொல்றது? எங்க போய் சொல்றது?
எப்படிங்கிறா பாரு ஆளு. இப்பெல்லாம் தலைமையில ஏறி உக்காருவாதான் வர மரும்போ அந்தந்த மாமியார் தலைமையில ஏறி உக்காடுறன்றான்.
ஏய், நாமெல்லாம் பொண்டாட்டிய தலைமால் தூக்கினாரான் தலைமால் தூக்கினாரான் நம்ம அம்மா சொல்றாங்க.
ஆமா ஆமா.
நம்ம வீட்டுலமா நம்ம அம்மா சொல்லும் போது எப்படி தெரியுமா? பொண்டாட்டிய தலைமால் தூக்கினாரு, எத்தனை ஆடுவார் பார்ப்போம்.
செவரா
கிடையாது, நாமளா தலைமால் தூக்கினாரும் இவளுக்கு தலையில இடம் கொடுத்ததால் தலை பிடித்தோம்.
கிடையாது கிடையாது கிடையாது. இப்ப மருமலாகிறா தலைமையில ஏறி உக்காந்துக்கிறா. இவன் மாமியார் ஆகத்தாலும் மருமலை இவன் எந்த கை தான் பண்ணுவா. ஆமா, தொன்று தொட்டு இப்படித்தான் எங்க மாமியா அப்படி பண்றா, நாளைக்கு நீ என்ன பண்ண போறியோ?
வாழையடி வாழையாக அதுதான் நடக்கும். தொன்று தொட்டு அதுதான் நடக்கும்.
இப்ப இருக்கிற பொம்பளை என்ன தெரியுமா பண்றா? உன்ன மாதிரி ஆம்பளை மாமியா வீட்டுல மண்ணிட்டு கிடக்குறான். என்ன பண்ணா? உன்ன மாதிரி ஆம்பளை வீரம் சோறெல்லாம் எங்க இருக்குதா? கம்யூனிட்டி என் பின்னால வந்தா வா, இல்லாட்டினா நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்றா. அவ ஆத்தா அப்படி வச்சு சோறு போடுறேன்றா. கரெக்டா ஆம்பியா வீட்டுல இருக்கிற ஆத்தா அப்படின்னு சோறு போட மாட்டான், முதியோர் இல்லத்துக்கு அனுப்புறான்றான். அந்த மாதிரி காலமா போச்சு இது.
காலம் கலிகாலம் என்னடா செய்யறது?
ஆமா, ஒருத்த எப்படி இருக்கிறா ட்ரம் ஊர் சோறு இப்படிதான் ஒட்டுது.
அடி ஒப்புமா ஒப்புமா
பத்தரை மணி சோறு துண்டு வர கம்யூனிட்டி உனக்கு புளியாப்பமா இருக்கான். நாங்க அது ஊட்டியாடா சும்மா ரப்ப இங்கதான் உட்காராங்க. பெரியவங்களாம் போய் தாட உட்காந்துட்டு போடுவாங்க. மீதி நேரம் அவங்க இங்கதான் பஞ்சாயத்து பண்ணுவாங்க.
வாயில அதுதான் உட்காந்துருக்கணும்.
ஆமா, ஏண்டா டேய்
அந்த அம்மா ஆட்சி தப்பு தான்.
ஆள் விட்டுவான் கம்யூனிட்டி. அவன் இன்னாட்டி உப்புமா கேட்கறான், நான் ஐயர் வீட்டுல போய் கேட்டா இல்ல சாத்தி ரிட்டையர் வீட்டுல போய் கேட்டாடா. நானு என்ன அங்க நின்னுங்கிறான்?
இரு இரு
டேய் டேய் கம்யூனிட்டி போன உள்ள வாடா.
இரு முதல்ல உன் கதைக்கு வர.
ஆ ஆ
நான் என்ன கேட்டேன்?
உப்புமா கேக்குற என்னத்துக்கு?
நான் உப்புமாவை கேட்டேன்.
ஆ
ஏண்டா உன் காதை என்னடா வச்சுக்கிறான்?
ஆ காதுல ஈய வச்சுங்கிறான்.
நான் சொல்லும் வார்த்தை ஒப்புமா? நீ கூறிய வார்த்தை ஒப்புமா?
ஒப்புமாவா?
நீ கூறிய வார்த்தை ஒப்புமா?
ஓஹோ,
ஒப்புமா உப்புமாவுக்கும் வித்தியாசம் தெரியாதவங்களாம் கூட வச்சுக்கின்னு நான் வியாபாரம்.
உப்புமா உப்புமான்னா அது உப்புமா உப்புமான்னு அவதான் இன்னும் கொஞ்சம் உப்புறாள்.
ஆஹ் அது உப்புத்தா போறோம், அதுக்கு மேல உப்பு தேவை, அது தெரியும்.
உன்ன எங்க உப்புறதாவா? தூக்குடி துணியா ஏய், நான் அசிங்கமா போய் தூக்குடி துணி எட்டு தலைமால.
அட பாவி, நீயும் அடா.
இரு இரு இரு.
என்ன துணி?
ஓ,
உங்க அக்கா தங்கச்சி எல்லாம் இப்படிதான் போய் துணி தூக்கும்.
ஆட இந்த ஆள் போன வாட்டி அப்புறம் எதனா வாயில வருதுப்பா. வாடி வா, இப்ப பார்த்துனாரு என்ன பண்றா?
ஆடையை மேலாடை எடுக்கின்றார்.
நான் மட்டும் என்ன துணி ஐயோ தலையிட்ட பத்தி ஆடையை மேலாடை எடுக்கிறான் நீ சொன்னா அது கீழே மூடணும். தூக்குடி தூக்குடி துணியை நான் அடி பண்ணா அடிக்க வேண்டியதுதான்.
எவ்வளவு கொழுப்பு பாரு.
யாரா அம்மால விட்டனா பகல் திகில் விட்டுருவான். நீ நடக்கிறப்ப தார் தாரா விட்டு பாதி.
ஏய்
ஆமா.
ஏய், அடி ஒப்புமா?
ஏய்.
அட பாவி, ஏண்டா இப்படி என்னை சார்ந்து கொண்டு வேட்டையாடுகிற ஒரு பெண் என்று பாராமல்?
அறுத்துடுவேன்.
என்ன பிறந்து ஏண்டி சிரிச்ச?
பொம்பளை சிரிச்சா போச்சு, புகையில விரிச்சா போச்சு.
போச்சு. ஆமா
புகையிலை விரிச்சா மனம் போயிடும், பொம்பளை சிரித்தால் கற்பே போய்விடும்.
ஆமா. எப்பா பொம்பளை சிரிச்சா கருப்பு போயிடுச்சா?
இது தெரிந்தால் ஆமாடா, ஒரு பெண்ணானவள்
அட நீ வேற வாத்தியார, இந்த காரி முஞ்ச டச்சு செல்போன் என்னைக்கு வந்தா அன்னைக்கே கள்ள காலுக்கு கள்ள காதலுக்கு தூதி அந்த காரி முஞ்ச செல்போன் தான். அஜரா அந்த காரி மூஞ்ச காதலுக்கு இந்த டச்சு செல்போன் என்னைக்கு வந்ததோ அதுதான் கள்ள காதலுக்கு தூதே.
ம்
அதுக்கு முன்ன லெட்டர் எழுதி கொடுப்பீங்க, கெட்டு போச்சு.
நாடே கெட்டு நாடே கெட்டு போச்சு.
பொட்டியாரு கூட ரோல் பண்றாரு இப்போ.
யாரு தேவா? டேய் அப்பா சுப்பிரமணி, நான் வச்சுங்கிறது கடைசி வரைக்கும் ஆரம்பத்துல இருந்து இதே தான்.
உன் பேச்சு இருங்க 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 இரு இரு இவர் கதையை சொல்றேன், இவர் கதையை சொல்றேன், இரு.
ஐயோ நான் ஒன்னும் சொல்லலைங்க. இரு வாத்தியாரா, அவன் அவன் டச்சு செல்போன் வச்சு என்னமோ பேசுறான் கீக்கிறான் போறான் எல்லாம். நம்ம கட்ட செல்போன் வச்சுன்னு கட்டி அமைச்சு கிடக்குற மாதிரி நீ நினைக்கிற.
ஏய், அது இருட்டான். போன மாசம் ஓனர் கையில காசு வாங்கின பன்னெண்டாயிரம் ரூபாய்.
ஆமா.
அப்படி பன்னெண்டாயிரம் ரூபாய் வாங்கின்னு போய் செல்போன் வாங்கினேன்.
ஆ ஆ
இது யாருக்கு பாருன்னு கேட்டேன் பாரு, பபுனு பபுனு இது யாருக்குன்னு.
ஆ
எங்க பொண்ணு கேட்டு பள்ளிக்கூடம் போகுது, அது படிக்கிறது.
ஐயோ என் விவரம் மொத்தம் தெரியும். எங்க பசங்க படிக்கிற பசங்க ஒன்று ஹெட் பாஸ் ஒன்று டாக்டர் ஒன்று என்ஜினியர்.
எங்க
இந்த ஊர்ல எல்லா விவரமும் தெரியும்.
ஏ
செல்போன் செல்போனுக்கு அது ஏன்னு சொன்னா, ஒரு ஊர்ல என்ன பண்ண ஒரு பொம்னாட்டியா முந்தா நாள் கூத்தாட்டி வந்துட்டீங்களா, அம்போகம் வாங்கிறோம் வந்தோம் பாரியா. நானும் ஓனரும் அம்போகம் வாங்கின்னு வந்தோம். அந்த ஒன் சரி என்ன அங்க
ஆ வெங்கடேசனா வெங்கடேசனா
காலையில இது பேசுனீங்கன்னா ஏறி வேலை லீவ்
ஓ
போன வாரம்
போட்டுருவாரு.
இந்த ஊர்ல அந்த ஊர்ல
மழையில நின்று போச்சு பாத்தியா?
ஆமா, அவர் வயசா நம்ம எப்படிப்பா தெரிஞ்ச முடியும்?
அவர் வயசு என்ன இருக்கும்? ஆ இல்ல அவர் வயசு ஒரு இந்த கதை கேளு.
கேளு வாத்தியாரா, அம்போகம் வாங்கி இல்ல அம்போகம் வாங்கின்னு வரோம். அம்போகம் சொல்ல முகூர்த்த நாளாச்சா, மஞ்சா தண்ணி சுத்துறாங்க பழுது. பொம்னாட்டி மஞ்சா தண்ணி கும்பலாடு ஊருக்கு ஊரு ஊரு கூட வந்துக்கிறா பழுது. ஆம்பளை என்ன பண்றான், பொம்னாட்டி அடிச்சுட்டு வீட்டுல உட்காந்துக்கிறான். உன்ன மாதிரி கம்மியாட்டி ஃபங்க்ஷன் ஆச்சா பொம்னாட்டி.
ஏய், பக்கத்து ஊருன்றவ வேகமா பேசி பாருங்க, நான் எப்பயுமே பார்ப்பேன்.
அது உனக்கு இல்ல உனக்கு இல்ல, நான் எந்த ஊர்லயும் பேசுவேன். கேளு என்ன பண்ணா, அப்பதான் ஆம்பளை பொம்னாட்டி அடிச்சுட்டு வீட்டுல உட்காந்து கிடக்குறானா. ஏழு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு எப்போ வாங்கி சாப்பிட்டு தரப்பான் தரப்பான் ரேஷன் கடைக்கு நிக்கிற மாதிரி நிக்கிறானுங்க போய் இவள பொம்னாட்டி எங்கிருந்து மதிக்கிறதா? இவ ஃபங்க்ஷனுக்கு போனா பாரு, போன உடனே ஒரு போன் வருது. ஃபங்க்ஷனுக்கு போனோம், பஸ்ஸில் வர நானும் ஓனரும் கூட வந்துங்கிறோம். பணம் எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சாயிரம் வாங்கிட்டு ரெண்டு நாள் அம்பவத்தை வந்த மாதிரி வந்தா என்னாச்சு, போன் வருது. என்ன சீமில இருக்கிறாங்க ஜனத்து கூட தான் நான் உட்காந்துக்கிறான். கல்யாண சத்தத்துலன்றா பொம்னாட்டி. எங்க உட்காந்துக்கிறா?
பஸ்ல
பஸ்ஸில் உட்காந்துக்கிறா. இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்து ஒரு பத்து ஸ்டாப்பிங் தாண்ட ஒரு போன் வருது. நீ சொன்ன மாதிரி தான் வந்துக்கிறான், வண்டியை தந்து வைடான்றான். அப்ப முத பேசணும் யாரு, பின்ன ரெண்டாவது பேசணும் யாரு?
முத பேசணும் புருஷன், ரெண்டாவது பேசணும் உன்ன மாதிரி கம்யூனிட்டியா இருப்பான்.
ஆ என்ன மாதிரி கம்யூனிட்டி இல்ல, அந்த கம்யூனிட்டி சொல்ற வார்த்தை ஆம்பளை சொல்ற எப்படி இருக்கும் குடும்பம்?
அந்த குடும்பம் அம்போது அம்போகரிதான் அம்போகரிதான்.
என்ன நீ அப்பா அமைக்கிறானே. அதனால தான் சொல்றது, இப்ப மாதிரி ஆள்லாம் ஆம்பளை வரம் கேட்டா ஆம்பளை கொடுக்க போறான். உனக்கு ஏண்டி பொட்டச்சி சிரிக்கிற வேலை?
அட பாவி, வரத்தை கேட்டார் என்று வரத்தை கொடுத்து விட்டார்.
ஆ ஆ
வரத்தை கொடுத்ததும் இல்லாத வரம் கொடுத்தவர் தலையிலேயே கைவைத்து என்னுடைய சுவாமியானவர் என்ன செய்வது என்று தெரியாமல் நின்றார்.
ஆ
அதை பார்த்து சிரித்தேன்.
இரு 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 இரு.
ஏய்
ஆம்பளையும் அசிங்கப்படுற நேரத்துல கை கொட்டி சிரிக்கிற.
ஆ சிரிக்கிறாங்களா? ஆ ஆ ஊர்ல
ஏய்,
என்னுடைய அக்காவானவர் போக வேண்டாம் என்று உரைத்தார்.
வரம் கொடுக்க போகவன்
ஒரு பெண்ணின் வார்த்தையை கேளாமல் மீறி வந்ததுதான் இந்த தண்டனை.
நிறுத்து.
ஏன்
பத்து பேர் மத்தியிலே தொட்டு தாலி கட்டியவன் முட்டாளாக இருந்தாலும் கட்டுப்பட்டு நடப்பவரே ஒரு பெண்ணாவார்.
உண்மைதான்.
ஆனால் ஒரு பெண்ணானவள் எப்படி இருக்க வேண்டும்? பத்து பேர் மத்தியில தன் வீட்டுக்கார பஞ்சாயத்து சொல்லும்போது தவறான தீர்ப்பாக இருந்தாலும் அந்த தீர்ப்பை அந்த இடத்திலேயே அசிங்கப்படுத்தக்கூடாது ஆம்பளையான.
தீர்ப்பு சொன்னாலும் கணவனை கூப்பிட்டு.
ஏன்னா கணவன் அசிங்கப்பட்டா நம்ம அசிங்கப்பட்ட மாதிரி.
உண்மைதான், குடும்பமே அசிங்கப்பட்ட மாதிரி.
ஆனால் அவனை அழைத்து சென்று உண்டுகளித்து உபரிகளே படுத்துறங்குகிறோமே பள்ளி அறை, அந்த பள்ளி அறையிலே ஆறத் தழுவி அத்தான் என்று முத்தமிட்டு தவறான தீர்ப்பை சொல்லிவிட்டீர் அத்தான் என்று ஒரு குடும்பம் அழிந்து விடும்.
பள்ளியறை
இரு குடும்பமும் ஆள வேண்டும் என்றால் தீர்ப்பை திருத்தி சொல்ல வேண்டும் என்று அந்த இடத்தை சொல்லணும்.
உண்மை.
அதுதான் ஒரு பெண்ணானவள் மந்திரியாக இருக்க வேண்டும்.
இப்ப வழி விடுங்க அம்மா, வழி விடுறா.
குடும்பத்துல ஒரு பெண்ணானவள் மந்திரியாக இருக்க வேண்டும்.
அதுதான்
கணவன் அரசனாக இருந்தாலும் பெண்ணானவள் மந்திரியாக, ஆலோசனை மந்திரியாக இருக்க வேண்டும். ஆனால் நீ என்ன செஞ்ச? கணவன் தவறி நடந்த போது இழிவான நிலையிலே தாழ்த்தப்பட்ட தாழ்ந்து நின்று நிற்கும் போது அந்த இடத்துல கை கொட்டி நினைக்கிறிய வீட்டுக்காரன் அசிங்கப்படுத்துறமே தவிர
இது ஒரு தவறா?
இல்ல கேட்ட.
சிரித்தது ஒரு தவறா?
அடி சின்ன சிறுமதி கொண்டு தாயாட்டி பெண்ணை நீயும் சின்ன சிறுமதி கொண்டு தாயாடி, சின்னம் சிறுமதியை கொண்டு என்னை முடக்கி பேசுகிறாய். அதனால் தவறான எண்ணத்தோடு நீ சிரித்ததால் உனக்கு தண்டனை உறுதி உறுதி உறுதி.
எனக்கு தண்டனையா?
வார்த்தைகள் பேசாதே, உன் பக்கத்து வார்த்தைகள்.
அடிக்கடிக்கு எதமாக்குறாப்புல தவளுங்க, அப்படி தூக்கி தூக்கி காட்டுறாப்பா.
காலத்தின் வெள்ளத்தால் துரும்பானே, என் கண்ணீரின் வெள்ளத்தில் கரைந்ததில்லை.
சோலைகளில் மலர் குலைந்ததையா, குங்குமம் கண்ணீரில் மறைந்ததையா.
ஐயாக்கு அல்வா, ஐயாக்கு அல்வா ஒரு வாட்டி.
காலத்தில் வெள்ளத்தால் துரும்பானே, கண்ணீர் வெள்ளத்தில் கரைகள் இல்லை. சோலையழில் மலர் குலைந்ததையா, சோலையழில் மலர் குலைந்ததையா, நெற்றி குங்கும கண்ணீரில் கரைந்ததையா. ஏன் எனக்கு இந்த நிலை இறைவா, நான் படும் துன்ப நிலை ஏன் எனக்கு இந்த நிலை?
ஆமா,
காலத்தின் வெள்ளத்தால் துரும்பானே, என் கண்ணீரின் வெள்ளத்தில் கரைகள் இல்லை. சோலையில் மலர் குலைந்ததையா,
சோலையழில் மலர் குலைந்ததையா,
சோலையில் மலர் குலைந்ததையா, நெற்றி குங்குமம் கண்ணீரில் மறைந்ததையா. ஏன் எனக்கு
இந்த நிலை
இறைவா நான் படும் துன்ப நிலை ஏன் எனக்கு இந்த நிலை?
ஆடிடும் மயில்களின் கூட்டத்திலே என் ஆனந்த வாழ்வு அழிந்ததையா.
ஆடிடும் மயில்களின் கூட்டத்திலே என் ஆனந்த வாழ்வு அழிந்ததையா,
ஆடிடும் மயில்களின் கூட்டத்திலே என் ஆனந்த வாழ்வு அழிந்ததையா. சோலையில் மலர் குலைந்ததையா,
என் சோலையழில் மலர் குலைந்ததையா.
சோலையில் மலர் குலைந்ததையா, நெற்றி குங்குமம் கண்ணீரில் மறைந்ததையா.
ஏன் எனக்கு இந்த நிலை இறைவா, நான் படும் துன்ப நிலை ஏன் எனக்கு இந்த நிலை?
என்ன? அட பாவி, உன்னுடைய காலை பிடித்து மன்றாடி கேட்கிறேன், என்னுடைய என்னை விட்டுடுடா.
விடுறதுக்கா நாங்க வந்துக்கிறோம்.
விட மாட்டீங்க, விட மாட்டீங்க.
ஓ,
என்ன எது என்ன வார்த்தை?
அவ விட்டுடுன்றால விடுறதுக்கா நாங்க வந்துக்கிறோம்.
இது வார்த்தை ஏதோ அந்த ஆழம் தெரிகிறது.
ஐயோ இல்லையா. ம், ஓ
இவள் கங்கை என்று சொல்லுகிறார்களே.
கங்கை.
ஆமா, முன்பொரு சமயத்திலே சந்தனு மகாராஜனை சேர்ந்து ஏழு சிசுக்களை பெற்றெடுத்து ஏழு சிசுக்களை ஆற்றிலே வீசிவிட்டு எட்டாவது சிசுவான பீஷ்மனை பெற்றெடுத்து அவன் கரத்திலே கொடுத்து விட்ட அந்தோணி வந்தாலுமே ஒரு கங்கை.
ம், சைலன் அது கூட அது கூட ஆமா, அந்த கங்கை தான்.
அந்த கங்கையா அல்ல?
ஆ, ஓ,
ஏய், நீ எந்த கங்கை?
எல்லாம் ஒரு கங்கை தான்டா.
ஏய் ஏய், எல்லாம் ஒரு கங்கை தான்.
வாய் திறந்து பேசு.
ஐயா,
வார்த்தை ஜாலம் இன்னும் வரவில்லை.
சந்தனு மகாராஜா மணந்தால என்ன அவர்கிட்ட என்ன சட்ட விதிமுறை வகுத்தா தெரியுமா? நான் எது செய்யாதாலும் நீ என்னன்னு கேட்க கூடாது.
எது செய்தாலும் நீ கேள்வி கேட்கக்கூடாது.
அப்படியா இருந்தா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், வாழ்வேன்.
உன்னோடு வாழ்வு.
அவன் உன்ன மாதிரி வீங்கி போன பழகுது.
நல்லவனே, உன் பக்கத்து ஊர்ல கால வாரியா?
ஐயோ அப்படி இல்லை எஜமா.
உன் கையில நான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறப்பா.
பொம்பளை பொம்பளை
தினமும் இவன் கையில நான் மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிறப்பா.
பொம்பளாட்டி சொல்றத கேக்குறான் மாதிரி கம்யூனிட்டி. அவன் ஆம்பளையே கிடையாது.
ஏய், ஆண்மகனாக இருக்க வேண்டும்.
ஆம்பளை ஆம்பளையா நடந்துக்கணும். இப்ப யாரு நடந்துக்கிறாங்க?
ஆண்மை இல்லை.
ஒண்ணுமே கிடையாது. வெளியே வெளியே செல்ல ஊர்ல உக்கா வீட்டுல போய் உட்கார கம்மியா உட்காந்து தான் கிடக்குறான். ஓ, நான் நடந்துன்னு தான் கிடக்குறான் டெய்லி வேலைக்கு.
ஏய், ஆமா, நீ வேலைக்கு நடக்கிற அங்க மடக்கிட்டு தான்.
கேள கேள அப்படி இருக்கிறப்பா ஏழு புள்ளைய பெத்து தூய்மை தூய்மை கடல்ல போட்டான்.
வா வா காயில வா, மாயமலை காலையில வா. இரக்கம் இல்லாத ஒரு பெண்.
ஆமா, ஏன்டி போட்டுன்னு
ஏய், அது ஏன் விருப்பம்? உன்னை யாரு கேட்டது?
அம்மால ஏய் பார்த்த ஏய் ஆ பார்த்த
ஐயோ.
பேசும்போது குறுக்க குறுக்க பேசுற.
அம்மால என்ன
நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல் என்று சொல்லுகிறேன். ஏழு சிசுக்களை பெற்றெடுத்து ஆற்றிலே
மடாடு.
போடா
வீசிவிட்டு எட்டாவது சிசுவான ஈஸ்வரனை பெற்றெடுத்து
ஆ
போடா.
எப்படி விட்டுவிட்டு ஓடி வந்தார்? இரக்கம் இல்லாதவன்.
ஒன்னா வரத்துங்க அத்துங்க.
ஏய் ஐயா,
டேய் இருடா, அடிச்சுன்னு தான்டா இருக்கிறான்.
அவரால் ஜாட்டி வாங்கி நாலு வாள் வாங்க.
என்னடா அடி கூட விட மாட்டேன்.
அது மட்டும் ஏமா
நான் ஏன் ரொம்ப வாங்குறா தெரியல.
தூக்குடியா தூக்குடியா அவரு அடிக்கிறது ரொம்ப
ஜாட்டி வாங்கி நாலு வாங்க. அது ஜாட்டி பிடிச்சி நான் இசு இசாவரா.
அதுக்கு மேல ஒண்ணு நெட்டதுதான்.
ம்
இந்த கங்கை.
பாம்பாக்க விட விட நீ.